ஒரு அற்புத தகவல். நாம் தினம் விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுறோம். எந்த ஊர்?
திருவீரட்டான்.
திருமாயத்து.
திருவீரட்டான்.
என்னது திருவீரட்டானம்?
கோயிலூரா?
திருவீரட்டானன்னு எட்டுக்குது.
திருக்கோவிலூர் திருக்கோவிலூர் திருக்கோவில்
திருக்கோயிலூருங்கய்யா. கோயிலூர்.
திருக்கோவிலூர்.
திருக்கோவில்.
அந்த ஊருக்கு பேர் வந்து திருக்கோவிலூர், திருக்கோவலூர் அப்படின்னு பேர்.
திருக்கோயிலூர். என்னடா அது?
இப்போ அது மருவி வந்து திருக்கோயிலூர் அப்படின்னு ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இப்போ நம்ம காஞ்சிபுரத்தில் போனோன்னு வச்சிங்களேன், சிவகாஞ்சி வைஷ்ணவ காஞ்சின்னு சொல்லுவோம். பெரிய காஞ்சிபுரம்னா சிவன் கோயில்கள் இருக்கிற இடம் பெரிய காஞ்சிபுரம். அதே மாதிரி சின்ன காஞ்சிபுரம்னா பெருமாள் கோயிலும் பட்டுப்புடவை இருக்கிற இடம் சின்ன காஞ்சிபுரம்னு பேர்.
பெருமாள் கோயில்.
அந்த மாதிரி இந்த திருக்கோவலூரில் போனோன்னு வச்சிங்களேன், மேலே ஊர் ஒன்று கீழ் ஊர் ஒன்றுன்னு ரெண்டு ஊராக பிரித்து வச்சுட்டாங்க. மேலே ஊரில் பெருமாள் கோயில் இருக்குது, கீழே ஊரில் ஈஸ்வரன் கோயில் இருக்கும். திருக்கோயிலூர் மேலே, திருக்கோயிலூர் கீழூர், ரெண்டு ஊராக பிரித்து வச்சுருக்காங்க. அற்புதமான ஒரு ஸ்தலம் அது. திருக்கோயிலூர் யார் யார் போய் பார்த்துருக்கீங்க? பார்த்தது இல்லை. சரி, ரைட். போனீங்கன்னா அதாவது என்னென்னா, மகாபலி சக்கரவர்த்திக்காக வாமன அவதாரம் எடுத்து உள்ள உண்டு இருப்பார். ஒரு குடை ஒன்று வச்சுன்னு வருவார், பனை ஓலை குடை ஒன்று. அவர்கிட்ட 3 அடி மண்ணு கேட்டு, 3 அடி மண்ணுன்னா என்ன 3 அடி மண்ணுன்ற வேற ஏதாவது கேளுன்னு அவன். இல்லை இல்லை, நீ எனக்கு 3 அடி மண்ணு கொடுத்தா போதும் அப்படின்னுவார். 3 அடி மண்ணு தானே எடுத்துக்கோ அப்படின்றாப்புல. எடுத்த உடனே உளுண்டு அவதாரம் அப்படியே வளருவார். வளர்ந்து உலகளந்த பெருமாளாக எழும்புவார். அவர் தான் உலகளந்த பெருமாள்.
வானத்துக்கு ஒரு கால் பூமி.
உலகளந்த பெருமாளாக எழுந்து ஒரு அடியில் வந்து பூமி அளப்பார், ஒரு அடியில் ஆகாயத்தை அளப்பார், இன்னொரு அடியை நான் எங்கே வைக்கிறதுன்னாரு. பகவானே என் தலைமையில வெய்யின்னாப்புல வாமனன். அந்த மாதிரி அவர் தலையில் வச்சு, ஏன்னா அவர் சொல்கிறான், யாருக்குமே கிடைக்காத ஒரு காட்சியை எனக்கு கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும், இவ்வளோ பெரிய விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு கொடுத்துட்டீங்க, நான் என்னத்தை பண்ண போகிறேன் இதுக்கு மேலே, எனக்கு இது போதும் பகவானை, என் தலைமையில நீ வெய்ய அப்படின்றான். அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்கு ஏதாவது ஒரு வரம் தரேன் கேளுன்ன உடனே, வருஷத்தில் ஒரு நாளைக்கு இந்த நாளை நாட்டு மக்கள் எல்லாரும் கொண்டாடணும், அந்த நாளில் நான் இங்கே வந்து எல்லார் வீட்லேயும் வந்து வர மாதிரி எல்லாரும் நினச்சி அந்த விழாவை கொண்டாடினாங்க. அதை தான் திருவோணம் பண்டிகைன்னு கொண்டாடுறாங்க கேரளாவில். அந்த மாதிரி உலகளந்த பெருமாள் நிற்கிற இடம் எதுன்னா திருக்கோவிலூர்.
திருக்கோவிலூர்.
அற்புதமான ஒரு ஸ்தலம் அது. கிட்டத்தட்ட ஒரு 35லேருந்து 40 அடி உயரம் இருக்கும் அந்த சிலை. அப்படி கீழே ஒரு 10 அடி இருக்கும், மேலே ஒரு 30 அடி இருக்கும். பிரம்மாண்டமாக இருப்பார் உலகளந்த பெருமாள். அந்த இடத்துல அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஓட்டு வீடு. ஓட்டு வீடுன்னா அந்த காலத்தில் எல்லாரும் திண்ணை கட்டி வச்சுருப்பாங்க. எல்லாரும் உட்காந்து பேச கொள்ள நம்ம தாத்தாங்கெல்லாம் அங்கே உக்காந்திங்கன்னு ஒரு மந்திரி சபை கூட்டம் நடக்கும் அங்கெல்லாம். அப்போல்லாம் வயசானவங்களாம் வந்து திண்ணை மேலே உக்காந்திங்கன்னு சாயங்காலம் ஆச்சுன்னு வச்சிங்களா, 8-9 மணி வரைக்கும் பேசினுட்டு அப்புறம் தான் சாப்பிட போவாங்க எல்லாரும். அந்த மாதிரி ஒரு திண்ணை இருக்கும் பொழுது மழை காலத்தில் வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா தட்டி போட்டு கட்டி வைப்பாங்க அந்த திண்ணையை, சாரல் உள்ள அடிக்காத மாரி, வழிப்போக்கர்கள் வந்தால் தங்கறதுக்காக. அந்த மாதிரி ஒரு திண்ணையில் என்ன பண்ணுறாங்க, தடி போட்டு கடிச்சு ஒரு சின்ன கதவு ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. நேராக ராத்திரி ஒரு 7 மணி, மழையாக ஊற்று ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது மழை. அன்னைக்கு ஒருத்தர் வராரு, நேராக அந்த கதவை திறந்துன்னா உள்ளே போய் படுத்துக்கிட்டார். படுத்துக்கின உடனே ஒரு மணி நேரம் ஆச்சு. இன்னொருத்தர் வர்றாரு அந்த இடத்துக்கு வந்து, ஐயா உள்ளே இருக்கீங்களா? ஆமாம் நான் உள்ளே இருக்கேன். அடியேன் வரலாமா? நானும் வந்திருக்கேன் ஒரு வழிபோக்கன்னு உடனே, ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம்.
உட்காந்துக்க வேண்டியது.
ஒருவர்
படுக்கலாம்.
படுக்கலாம்.
படுக்கலாம், ஒரு ஆள் தான் படுக்கலாம், இருவர் இருக்கலாம்.
இருவர், ஆமா, இருவர் இருக்கலாம், உக்காந்துருக்கலாம்.
இருக்கலாம்னா உக்காந்துருக்கலாம்.
உட்காந்துக்கலாம்.
அதனால ஐயா நீங்க உள்ள வாங்க அப்படின்றாரு. இவரும் உள்ள வந்து அது வரைக்கும் ரெண்டு பேருமா உக்காந்தினாங்க அங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ஆச்சு.
வராது.
இன்னொருத்தர் வர்றாரு. ஐயா கடுமையான மழையில ஓடி வரேன் நானு, உள்ள வர்றதுக்கு தங்கலாமா உள்ள வரலாமான்னு கேட்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம்.
சரி.
ஐயா நீங்க உள்ள வாங்க, நம்ம 3 பேரும் நிற்போம். ஊத்து ஊத்துன்னு ஊத்துது மழை. நம்ம யாராவது சொல்லுவோமா? ஒருத்தர் வந்து கேட்டான்னு, ஐயோ போயா வேற வேலை இல்லை, இங்கே 2 பேர் அவசரப்பட்டு உட்காந்துக்கிறோம், போயா வேற எங்கேயாவது அப்படின்னுவோம்.
போயா இங்கே எனக்கு இடம்
அவர் சொல்றாரு, நீங்க வாங்க ஐயா உள்ள நம்ம 3 பேரை நிக்கலாம் அப்படின்ன உடனே அவரும் உள்ள நோண்டிட்டாரு. 2 பேரும் நிக்கிறாங்க, மழையா ஊத்து ஊத்துன்னு ஊத்துது, கும் இருட்டு, ராத்திரி 9 மணிக்கு. அப்ப திடீர்னு ஒருத்தர் வர்றாரு. அவரு கதவை திறந்துட்டு நேரா உள்ள நோண்டிட்டாரு. வித்தவுட் பர்மிஷன் யாரையும் எதுவும் கேட்க கூட இல்லை, அவர் பாட்டுக்கு உள்ள நோண்டிட்டாரு.
ஆமா,
உள்ள நோண்டி என்ன பண்றாரு, இப்படி போறாரு அப்படி போறாரு, ஒவ்வொருத்தங்களும் போட்டு இடிக்கிறாரு. அந்த இருக்கிற இடத்துல 3 பேர் தான் நிக்கலாம். நாலாவது ஆள் உள்ள நோண்டி என்ன பண்றாரு, எல்லாரையும் போட்டு இடிக்கிறாரு, தள்ளுறாரு, என்னென்னமோ பண்றாரு.
சண்டை போடுறேன்.
பண்ணா இப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும்? என்னடா இவன் என்னமோ ஒரு சனி முட்சம் வந்து நம்மளை தொல்லை பண்றான்னு நினைப்போம். ஆனா அவர் இடிக்கிற இடிக்குது பாரு, எப்படிக்குதான் ஒரு புது பொண்டாட்டி கல்யாணம் பண்ண பொண்டாட்டி இடிச்சா எப்படி இருக்குமோ அப்படிக்குதான் சுகம்
சிவபெருமான்
சொல்றாரு. அத
அந்த இடி வந்து ஐயனோடது.
இடி கல்யாணம் பண்ண புது மனைவி இடிச்சா நம்மள எப்படி இருக்கும், அந்த சுகம் கிடைக்குதான் 3 பேருக்கும். யாரும் அவரை திட்டக்கூட முடியல, சுகமா இருக்குது அவர் இடிக்கிற இடி. என்னடா இவ்வளோ ஆனந்தமாக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த முதல்ல வந்தார் பாரு, அவரு என்ன பண்றாரு, பெருமாளை அது வரைக்கும் பிரார்த்தனை பண்ணி நான் வந்து ஒரு வழக்கு ஏத்துறேன் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை வந்து ஒரு சட்டியாக்குறாரு.
இன்னொரு வாட்டி இடிக்க மாட்டாரான்னு. சின்ன வயசு 20 வயசுல இடி இடிச்சா நல்ல சம்பளம் வாங்குவாங்க. ஐயோ கடவுளே.
கடல் நீரை அதுல ஊத்துறாரு. தன்னுடைய சூரிய பகவானை எடுத்து விளக்கா ஏத்தி முதல்ல ஒரு 4 வரி பாட்டு ஒண்ணு பாடுவார். பாடின உடனே இவரு ரொம்ப அகல காலை வச்சுட்டாரு. உலகத்தை சட்டியாக்குனாரா, கடல் நீரை உள்ள ஊத்திட்டு சூரியனை வச்ச உடனே சூரியனை வரல, கடல் நீரை வரல, அப்படியே நிக்குது. ரெண்டாவது ஆள் என்ன சொல்றாரு, நான் என்னுடைய உடம்பை சட்டியாக்கி உள்ளத்தை திரியாக்கி என்னுடைய அன்பை எல்லாம் நெய்யாக்கி என்னுடைய பக்தியை வந்து நான் ஏற்றுகிறேன்னு சொல்லி அவர் ஒரு 4 லைன் பாட்டு பாடினாராம் பாரு.
உயிரை
பாடின உடனே டப்புன்னு அப்படியே வெளியில எலிதான் வழக்கு.
ஒரு சட்டியில வந்து இவர் போட்ட அந்த அன்பும் எல்லாம் சேர்ந்து அப்படியே சட்டியில ஒரு வெளிச்சம் உண்டாச்சான்.
எரி
உண்டான உடனே இதை பார்க்கறாரு பாரு. மூணாவது ஒருத்தர் இருக்காரு, அவரு என்ன சொல்றாரு, ஆஹா நான் மகாலட்சுமியை கண்டேன், நான் வந்து சங்கை கண்டேன், நான் சக்கரத்தை கண்டேன், நான் மகாவிஷ்ணுவை கண்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு 4 லைன் பாட்டு பாடுவாரு. வந்து எல்லாரையும் 3 பேரையும் இச்சார் பேரு.
அவரு
யாருன்னு பார்த்த மகா இந்த விளக்கு வெளிச்சத்துல மகாவிஷ்ணு சங்கு சக்கரத்தோட நிக்கிறார். வந்து
அதான் இறைவன்.
மகாவிஷ்ணு சங்கு சக்கரத்தோட வந்து நிக்கிறாராம். அந்த 3 பேருக்கும் காட்சி கொடுத்து இவங்க 3 பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டு பாடினாங்க பாரு. அதுதான் வந்து முதல்ல வைணவர்கள் பாடின பாடலில் முதல் பாடல்.
அப்பா
வைணவர்கள் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு என்னன்னு தெரியுமா? யாருக்காது தெரியாது.
திவ்ய
4000 திவ்ய பிரபந்தம்னு பேர் அதுக்கு.
4000.
அந்த 4000 திவ்ய பிரபந்தத்துல முத முதல்ல 3 பேர் பாடின பாட்டு வந்து திருக்கோவிலூர்ல வச்சுதான் மகாவிஷ்ணுவை உலகளந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணி பாடினாங்க. அந்த பாடல்கள் தான் 3 பேரும். இந்த 3 பேரை யாருன்னு சொன்னமாக்கா முதல்ல பாடினவர் பொய்கை ஆழ்வார்னு பேரு. அது ஏன் அவருக்கு பொய்கை ஆழ்வார்னு பேருன்னா, திருவல்லிக்கேணி அப்ப பெரிய விவசாய பூமி திருவல்லிக்கேணி.
திருவல்லிக்கேணி.
திருவல்லிக்கேணியில பொய்கை ஓரத்துல அவர் தோண்டினாராம். ஒரு குளத்தினுடைய ஓரத்துல தோண்டினாராம். அதனால அவருக்கு பேரு பொய்கை ஆழ்வார்னு பேரு.
பொய்கை
அவர் தான் முதல் பாடல் பாடுறாரு. அடுத்த பாடலை பாடினார் பாரு, தன்னுடைய உடம்ப சட்டியாக்கி அன்பை திரியாக்கி பக்தியை வந்து ஏத்துறாரு பாரு.
பூதத்தாழ்வார்.
அவர் வந்து பூதத்தாழ்வார்னு பேரு.
பூதத்தாழ்வார்.
என்னன்னு கேட்ட மகா பக்தி வந்துடுச்சுன்னு வச்சுக்க பூதம் ஆடுற மாதிரி ஆடுவாராம் அவரு நாராயணனை நினைச்சுக்கிட்டு. அதனால அவர் பூதத்தாழ்வாராம். மூணாவது ஒருத்தர் கண்டேன் சங்கே, கண்டேன் சக்கரத்தை, கண்டேன் மகாலட்சுமிய,
பேயாழ்வார்.
சக்கரத்தாழ்வார்.
கண்டேன் மகாவிஷ்ணுவன்னு சொல்லி பாடுவாரு. அவர் யாருன்னு சொன்னமாக்கா பேயாழ்வார்னு பேர் அவருக்கு.
பேயாழ்வார்.
முதல்ல 4000 திவ்ய பிரபந்தத்துல முதல் பாடல் தோன்றிய இடம் எதுன்னு சொன்னமாக்கா திருக்கோவிலூர் வீரட்டம்.
திவ்ய பிரபந்த திருக்கோ
முதல்ல ஆழ்வார் யாருன்னா பொய்கை ஆழ்வார்.
பொய்காழ்வார்.
ரெண்டாவது ஆள் யாருன்னு சொன்னமாக்கா பூதத்தாழ்வார்.
பூதத்தாழ்வார்.
மூணாவது ஆழ்வார் யாருன்னு கேட்டமாக்கா பேயாழ்வார்.
பேயாழ்வார். பேயாழ்வார்.
இவங்க 3 பேரும் தான் முதல் 4000 திவ்ய பிரபந்தத்துல முதல் 3 பாடல்களை பாடினாங்க. ஆரம்பம் அங்கதான். பெருமாளுடைய திருவிக்கிரம பெருமாள் வாய்ப்பு கிடைச்சதுன்னா போய் ஒரு முறை அவரை தரிசனம் பண்ணுங்க. கிட்டத்தட்ட 36 அடிக்கு மேல 40 அடி உயரம் இருப்பார். பிரம்மாண்டமா இருப்பார் உலகளந்த பெருமாள். மேலூர்ல இது. கீழூர் இருக்கு பாரு. கீழூர்ல வந்தமாக்கா இறைவன் வந்து திருவீரட்டேஸ்வரர்ன்ற திருநாமத்துல அற்புதமா காட்சி கொடுப்பாரு. அந்த ஊர்ல யாரை வதம் பண்றாருன்னு சொன்னமாக்கா அந்தகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை வதம் பண்ற இடம் திருக்கோவிலூர் வீரட்டம். அந்தகாசுரன் அப்படிங்கிற அசுரனை வதம் பண்ண இடம் அந்த இடம். அந்த ஸ்தலத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னமாக்கா, நம்ம வந்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார் பாரு ராஜராஜ சோழன், அவர் பிறந்த ஊர் அந்த ஊர் திருக்கோவிலூர்ல தான் ராஜராஜ சோழன் பிறக்கிறார். எப்படின்னு கேட்டோமாக்கா, அவங்க அம்மா பிறந்த பாட்டியா ஊர் அந்த ஊர். இவர் குழந்தையா பிறக்கும்போது இவருக்கு முன்னாடி இவருக்கு ஒரு அக்கா பிறக்கிறாங்க. அந்த அக்கா பேர் யாருக்கா தெரியுமா? தெரியாது, பரவாயில்ல.
கை
திலகவதி.
இல்லை, திலகவதி. திலகவதி யாரை எத்தனை எங்க போற? திலகவதியா?
ராஜராஜ சோழனின் தமக்கை.
குந்தவை பிராட்டியார்னு பேரு.
குந்தவை குந்தவை.
அந்த அம்மா பிறந்து ஒரு 7 வருஷம் பொறுத்து இவர் பிறக்கிறாரு. இவருக்கு வந்து அருள்மொழிவர்மன்னு பேரு. அவர் குழந்தையா இருக்கிறதுலேருந்து அந்த அம்மா தான் அவங்கள வளர்க்குறாங்க. அக்கா தான் குந்தவை பிராட்டியார் தான் அருள்மொழிவர்மனை வளர்க்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு எல்லா ராஜாக்களையும் அடித்து தும்சம் பண்ணி இவர் பெரிய பேரரசராக வாழும்போது தான் ராஜராஜ சோழன் பட்டம் வருது அவருக்கு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் நமக்கு தேவாரத்தெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்தாரு பாரு, அவர் தான் அவர். அப்போ அதுக்கப்புறம் அவருக்கு பேர் என்னன்னு சொன்னமாக்கா சிவபாத சேகரன் அப்படின்னு பேர் அவருக்கு பேர். அந்த மாதிரி அவர் பிறந்த உடனே அவங்க அக்கா பண்ணாங்களாம், என்ன பண்ணுறாங்க, ஒரு 300 ஆடுகளை தானம் கொடுத்தாங்களாம் மக்களுக்கு, அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம், திருக்கோவிலூரில் இருக்க மக்களுக்கெல்லாம். என்னமாக்கா, இந்த ஆட்டினுடைய பாலை கறந்து நீங்கள்லாம் வியாபாரம் பண்ணி அதில் வர காசில் நீங்கள் சாப்பிட்டது போக இறைவனுக்கு வந்து தீபம் போடுங்கன்னு சொல்லி 300 ஆட்டை கொடுத்தாங்களாம். எப்போ? 1100 வருஷத்துக்கு முன்னாடி 2000 பொற்களஞ்சிகள் கொடுத்தாங்களாம். எதுக்கு? இறைவனுக்கு தீபம் போடுறதுக்காகவே. அந்த மாதிரி யாரெல்லாம் ஆலயத்தில் போய் தீபம் போடுகிறீர்களோ அவங்க வீடு தீபத்தினுடைய ஒளி மாதிரி சுபிட்சமாக பிரகாசிக்குமா வீட்டை. அதனால தான் ஆலயத்தில் போய் எல்லாரும் தீபம் போடுங்க, தீபம் போட்டோமாக்கா நம்ம வீடு பிரகாசம் அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராஜராஜ சோழனும் குந்தவை பிராட்டியும் பிறந்த ஊர் எதுன்னு சொன்னமாக்கா திருக்கோவிலூர் வீரட்டம் அந்த ஸ்தலத்தில்.
திருக்கோவிலூர்.
அதுக்கு அடுத்து அதில் ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம 1100 வருஷத்துக்கு முன்னே சுந்தரர் வந்து திருஅஞ்சை காலத்துலேருந்து என்ன பண்ணுறாரு, பகவானே எனக்கு இந்த பூலோக வாழ்க்கை போதும், என்னை உன் கூட இட்டும் போயிடுன்னு சொன்ன உடனே இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, கைலாயத்திலிருந்து ஐராவணம்னு ஒரு வெள்ளை யானை அனுப்புவார். அந்த ஐராவணத்தில் இவர் ஆரோகணம் பண்ணிக்கிட்டு போவார். போகும்பொழுது அப்போ அவர் நினைக்கிறாரு, ஐயோ சேரமான் பெருமாள் வந்து நம்ம கூட வரலையே, அவர் கொடுங்கல்லூர் அரண்மனையில் இருக்கிறாரு, இவர் திருஅஞ்சைக்குளம் கோயிலேருந்து பறக்கிறாரு. நினைச்ச உடனே அவர் என்ன பண்றாரு, அவர் மனசுல போய் தோணுது, இது சுந்தரர் நம்மளை அழைக்கிறாருன்ட்டு வந்து குதிரை மேலே இருந்து குதிரை காதுல நமசிவாய மந்திரத்தை சொல்லி ஏறி உட்காந்து அவரும் பறந்து போய் அவருக்கு முன்னாடி போய் அவரை வணங்கினே அப்படியே அவர் ஒரு சுத்தி சுத்திக்கின்னு அவரை பார்த்துக்கினே கைலாயம் போவார். இவங்க ரெண்டு பேரும் கைலாயம் போயிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி ஒரு அம்மா கைலாயம் போறாங்க.
ஔவையார். ஔவையார்.
ஔவையார்.
எல்லாரும் முழிக்கிறாங்க, என்னடா நம்ம ரெண்டு பேரும் இப்படி போனோமாக்கா அந்த அம்மா தானா பறந்து போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
என்னன்னு கேட்டமாக்கா திருக்கோவிலூர் வீரட்டத்தில் வேக வேகமாக பூஜை செய்து பாட்டி.
பிள்ளையாருக்கு
அப்போ விநாயகர்கள் காட்சி கொடுத்து, ஏன் பாட்டி இந்த மாதிரியா பண்ணுறேன்னொன்னே, இல்லை இல்லை இந்த மாதிரி சுந்தரர் கைலாயம் போகிறாரா, நான் அதை பார்க்கணுன்னு. பாட்டி நீ தாராளமாக பண்ணு பாட்டி, நான் உன்னை இட்டு போய் விட்றேன்னு சொன்ன உடனே அப்போ பாடிய பாடல் தான் நாம் தினம் பாராயணம் பண்ணுற விநாயகர் அகவல்.
சீதகலை பச்சை
விநாயகர் அகவலை பாராயணம் பண்ணி முடித்த உடனே அப்படி தும்பி கையில் தூக்கி எல்லாருக்கும் முன்னாடி எதுவுமே கைலாயத்தில் விட்டாராம்.
தூக்கி கைலாயத்தில் உட்கார வச்சிரும்.
விட்டாரு, அவ்வளோதான்.
அந்த மாதிரி ஔவையார்கள் வந்து தமிழ்நாட்டில் 3 ஔவையார்கள் வாழ்ந்திருக்காங்க, அதை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல சங்க காலத்தில் ஒரு ஔவையார் வாழ்ந்தாங்க. அவங்கெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது சங்ககால ஔவையாரை. இப்போ அதுக்கு அடுத்த இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம இந்த 1100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஔவையார் வாழ்ந்தாங்க, அவங்க தான் இந்த விநாயகர் அகவல் பாடினது. அதுக்கு அப்புறம் வெள்ளைக்காரன் காலத்தில் ஒரு ஔவையார் வாழ்ந்தாங்க. வெள்ளைக்காரன் காலத்தில் 1800 சில்லறையில் ஒரு ஔவையார் வாழ்ந்தாங்க. அந்த ஔவையார் தான் காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து. இந்த பாட்டை யாராவது கேட்டுக்கிறீங்களா? கேட்டதில்லை. அதாவது என்னன்னா, மயில் ஆடுறத பார்த்துட்டு வான்கோழி தன்னுடைய சிறகை விரித்து மயில் மாதிரி ஆட்டம் போட்டு காட்டுதான். அது உழுன்னு இருக்கும் வான்கோழி, மயிலினுடைய இறகு சும்மா அப்படியே போயிட்டு அப்படியே அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த வான்கோழிங்கிறது எப்படி வந்ததுன்னு சொன்னோமாக்கா, வெள்ளைக்காரன் இங்கிலாந்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு பறவையாக வான்கோழி. நம்ம ஊரில் வான்கோழியே கிடையாதான், அது வந்து லண்டன்லேருந்து வந்ததான் அது.
வான்கோழி கிடையாது.
அதனால் வெள்ளைக்காரன் வந்த பிற்பாடு இந்த ஔவையார் தோன்றி அற்புதமாக வாழ்ந்து இறையருள் பெற்று அற்புதமான பாடல்கள் எல்லாம் பாடியிருக்காங்க. அதில் ஒரு பாட்டு இந்த பாட்டு. அந்த மாதிரி அற்புதங்கள் நிகழ்ந்த இடம் அந்த திருக்கோவிலூர் வீரட்டம்.
திருக்கோவிலூர்.
நாம் வந்து தினம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இதுவை பற்றி பேசுவோம். இன்றைக்கு நாம் விநாயகர் அகவலை பற்றி தினம் பாடுறதுனால இன்றைக்கி திருக்கோவிலூர் வீரட்டை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எல்லாருக்காகவும் இதை இன்றைக்கி பகிர்ந்துக்கிட்டோம்.
திருக்கோயில்
எல்லாரும் சீரோடும் சிறப்போடும் 16 பேர்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து விநாயகர் பெருமான் ஔவையாரை தூக்கி விட்ட மாதிரி எல்லாரும் கைலாயம் போவோம். எப்போ போக முடியும்? மனமுருகி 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 இந்த பதிகங்கள் எல்லாம் பாராயணம் பண்ணிங்கன்னா நம்மளுக்கும் அந்த கைலாய பதவி கிட்டும் என்பது திண்ணம் திண்ணம் திண்ணம்.
திண்ணம் திண்ணம் திண்ணம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லை அம்பலம்.
நாங்களும் ஒரு ஔவையாரை பார்த்துருக்கோம்ப்பா.
ஆ.